ஜெர்மனியில் திடீரென 1 மில்லியன் யூரோவுக்கு கோடீஸ்வரரான ஊழியர், விசாரணையில் அதிர்ச்சி தகவல். ஜெர்மனியில் கேம்ப்டனில் உள்ள போக்குவரத்து வார்டன் ஒருவர் ரகசியமாக கோடீஸ்வரர் ஆகியுள்ளார். 40 வயதான இவர் பல ஆண்டுகளாக பார்க்கிங் மீட்டர்களில் இருந்து நாணயங்களை திருடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பார்க்கிங் மீட்டர்களில் இருந்து சுமார் 1 மில்லியன் யூரோக்களை திருடிய குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டார். திருடப்பட்ட நாணயங்களை அவர் பல வங்கி கணக்குகளுக்கு மாற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவரது 38 வயது மனைவியும் அவருக்கு உதவிய குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். இந்த குற்ற செயல் கடந்த அக்டோபர் மாதம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்போது குறித்த தம்பதியினர் பல ஆண்டுகளாக பொதுமக்களின் பணத்தை திருடி வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் எதிர்காலத்தில் இதுபோன்ற திருட்டுகளை தடுக்க ஸ்மார்ட் போன் பார்க்கிங் கட்டணங்களை அறிமுகப்படுத்த நகரம் திட்டமிட்டுள்ளது. இதேவேளை சமீபத்தில் ஹாம்பர்கில் ஒரு ஊழியர் தனது பணியிடத்திலிருந்து 2 டன்களுக்கும் அதிகமான காஃபியை திருடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதிக அளவு காஃபி, பணம் மற்றும் ஒரு சொகுசு கடிகாரத்தை கண்டுபிடித்தனர்.